கிருத்திகைனால முருகனுக்கு உகந்தது தை கிருத்திகை. அப்புறம் பெரிய கார்த்திகை, அதை பற்றி கேட்கவே வேண்டாம். முருகனுக்கு கார்த்திகை எப்போதுமே எல்லா கார்த்திகை விசேஷம்தான். தை கிருத்திகை, அதே மாதிரி பெரிய கார்த்திகை, அதே மாதிரி ஆடி கிருத்திகை. பழனி பழனி என்று பாடும் பணி எனக்கு அழியாத இன்பம் தரும் ஆண்டவன் இருக்கும் பழனி பழனி என்று பாடும் பணி எனக்கு அழியாத இன்பம் தரும் ஆண்டவன் இருக்கும் பழனி பழனி பழனி. முருகா, எல்லா அபிஷேகம் எல்லாம் பகவானுக்கு ரொம்ப உகந்தது. ஆனா எதுவும் நிறைவுங்கும் போது இந்த இசை நிகழ்ச்சின்னு ஒண்ணு இருக்கு. இசைக்காக முருகன் அடாடா எங்க உட்காந்து அந்த கூட்டத்துல அவனும் உட்காந்து பக்தர்லாம் காவடி எடுத்துன்னு வரத்தே அவனும் அந்த கூட்டத்துல உட்காந்து அந்த காவடியை பார்த்துட்டு அந்த பாட்டை ரசிப்பன் பக்தியோட. அதனால இசைக்கு ஒரு பெரிய ஒரு மகத்துவம் என்ன இருக்குன்னா, எல்லாருடைய நிகழ்ச்சி அங்க ஆடி கிருத்திகையில நடக்கும். எவ்வளவு வருஷமானாலும் எவ்வளவு கச்சேரி, எவ்வளவு எவ்வளவு இசை நிகழ்ச்சிக்கு அவ்வளோ ஒரு பெரிய ப முருகன் பெரிய வரத்தை கொடுக்கக்கூடிய அந்த இசை நிகழ்ச்சி. அதனால ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷம். வீட்டில் எல்லாருமா இருக்கிற போது ஒரு மனசுல ஒரு சந்தோஷம் இல்லாத சஞ்சலமா இருந்துகிட்டு இருக்குன்னு வைங்க. ஒன்றுமில்லை, அது ஒன்றும் இல்லை, சந்தோஷம் எல்லாம் தான். எல்லாமே வாழ்க்கைங்கிறது அது இது ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அதனால ஒன்றும் தப்பில்லை. அப்படி இருக்கிற போது கிருத்திகை விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். எப்போன்னா ஒரு ஆறு மாச காலம் அதுக்கு ஒரு கணக்குன்னு இருக்கு. ஏன்னா ஆரோன்னு எல்லாம் ஆறுமுகனும் எல்லா பேரையும் விட ஆறுமுகம் முருகா முருகா முருகா.